முட்டை கொத்து idli. முதல்ல கொஞ்சம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டாச்சா? வெங்காயத்தை போடணும். பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். அடுத்து தக்காளி போட்டுக்கணும். வதங்கிருச்சா? இப்போ முட்டையை ஊத்தணும்.
உப்பு போடுறேன்.
ஆ, ஃபைனலா கொஞ்சம் கொத்தமல்லி தூவி ரெடி. ம்.
சூப்பரா இருக்குக்கா.
ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ண ரெசிபி இது. அப்போவே பாஸ் ஆகிட்டேன். அந்த ரோல் எப்படி செய்துன்னு பார்க்கலாமா? பவுலில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு காஷ்மீர் மிளகாய் பொடி, வர மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். இது கூட ஜீரக பொடி, பெப்பர் பொடி, சோம்பு பொடி, கரம் மசாலா, ட்ரை மேங்கோ பவுடர், கொஞ்சமாக உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கசூரி மெத்தி சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட கட் பண்ணி வச்சிருக்க பன்னீர் சேர்த்து நல்லா மேரினேட் பண்ணி வச்சுக்கோங்க. மாவை நான் ஆல்ரெடி ரெடி பண்ணிட்டேன். இது நல்லா சப்பாத்தி மாதிரி தேய்ச்சிட்டு மேலே கொஞ்சமாக ஆயில் ஸ்ப்ரே பண்ணி மாவை தூவிட்டு இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி சுற்றி எடுத்துக்கோங்க. அப்பயும் நான் இதே மெத்தடில் தான் செஞ்சேன். இப்போ தவால கொஞ்சமாக ஆயில் ஸ்ப்ரே பண்ணிட்டு நம்ம ரெடி பண்ண பரோட்டாவை இதில் போட்டு ரெண்டு சைடும் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு பேனில் கொஞ்சம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணிட்டு நம்ம மேரினேட் பண்ண பன்னீரும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதே பேனில் ஸ்லைஸாக கட் பண்ண வெங்காயம், கேப்சிகம் சேர்த்து அந்த மசாலா கூட லைட்டாக ரோஸ்ட் பண்ணிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா இருக்கும். இப்போ பரோட்டாவில் கொஞ்சமாக சாஸ் அப்ளை பண்ணிட்டு நம்ம ரோஸ்ட் பண்ண வெஜிடபிள் சேர்த்துட்டு அதுக்கு மேலே ஃப்ரை பண்ண பன்னீர் சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே லைட்டாக சாட் மசாலா, கொஞ்சமாக லெமன் ஜூஸ், அதுக்கப்புறம் லெட்டிஸ் லீவ்ஸ் சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் ஸ்லைஸாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்து அப்படியே ரோல் பண்ணி கொடுத்தீங்கன்னா அடுத்த ரோல் செய்யறதுக்குள்ளே இது காலி ஆயிடும். நீங்கள் செஞ்ச ஃபர்ஸ்ட் ரெசிபி என்னன்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.